Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது கம்மாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஐநூறு ஆண்டு கால பாரம்பரிய கண்ணார் மட நிலத்தை அபகரிக்க நினைக்கும் இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி மற்றும் வீரத்தமிழர் முன்னணியின் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. பாளையங்கோட்டை லூர்து நாதன் சிலை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியின் சூசை தலைமை வகித்தார். நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் ப சத்யா, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தங்கவேலு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விஸ்வகர்மா ஐக்கிய முன்னேற்ற சங்க செயலாளர் சுவாமி சுப்பிரமணியன், கண்ணன் வெங்கடேஷ், ஆறுமுகராஜ், பசுமை பாரத மக்கள் கட்சி தர்மராஜ், முத்துசாமி உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை முழங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாளையங்கோட்டை வீரத்தமிழர் முன்னணி மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்ற துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம். ஐநூறு ஆண்டுகள் பாரம்பரிய கம்மாளர் குலத்தின் கல்வெட்டை அழித்தொழித்த அறநிலைத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கம்மாளர் குலத்தின் கல்வெட்டினை அழித்தொழித்த அறநிலைத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்கள் கண்ணார் நிலத்தையும் அபகரிக்க நினைக்கும் அறநிலைத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்ணார் மடத்தையும் எங்கள் கண்ணார் கண்ணார் நிலத்தையும் அபகரிக்க நினைக்கும் அறநிலைத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம். எச்சரிக்கின்றோம். அறநிலைத்துறையை எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். மீட்டெடுப்போம், தாய் நிலத்தை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். தாய் நிலத்தை மீட்டெடுப்போம். தாய் நிலத்தை மீட்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நாம் தமிழர் ஓய மாட்டோம். நாம் தமிழர். பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!